Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025வது வருஷம் எப்படி இருக்கும்? நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, லக்ன பலன் பார்க்குறோம். ஏன் லக்ன பலன் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், பிறக்கும்போது இருக்கக்கூடிய நேரத்தின் அடிப்படையில் தான் நம்ம லக்னம் கணிக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் உங்கள் ராசி என்னன்னு தெரியும், நட்சத்திரம் என்னன்னு தெரியும். ஆனால் உங்கள் லக்னம் என்னன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே நாம் பார்க்கக்கூடிய பலன் அத்தனையும் லக்னத்தின் அடிப்படையிலான பலன் தான். இந்த லக்ன பலனை வச்சு தான் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பலன்களை பார்க்குறது உண்டு. அந்த அடிப்படையில் இந்த வருஷம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குறிப்பாக திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய சிம்ம லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி அவருக்கு இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த மாதம் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வர்றார். கேது 2ஆம் இடத்துலேருந்து உங்கள் லக்னத்துக்கு வர்றார். ஆக இந்த 2025வது வருஷம் சனி, குரு, ராகு, கேது இப்படி முக்கியமான 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்களை செய்ய இருக்குது. அந்த மாற்றங்கள் என்ன, அது நமக்கு சாதகமாக பாதகமாங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ ஒரு அடிப்படையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுங்க. எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மையை தீமையை செய்கிறதுக்கு இருக்காங்க. ஆனாலும் கூட இப்போ உதாரணத்துக்கு நமக்கு குரு நல்லது செஞ்சார்னா சனி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை சனி பகவான் செஞ்சால் குரு பகவான் செய்கிறதுக்கு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் செஞ்சாலும் ராகு நமக்கு நல்லது செய்கிறதுக்கு இல்லை, ராகு செஞ்சாலும் கேது செய்கிறதுக்கு இல்லை. இப்படி ஏதோ ஒரு கிரகம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆளுமை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆக எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் கிடையாது. ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கண்ட்ரோலில் தான் நம்ம அத்தனை பேரும் கோச்சாரத்தில் இருந்தே ஆக வேண்டிய காலகட்டம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் எப்படி இருக்குது? ஆக இந்த வருஷம் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி, மற்ற கிரகங்களுடைய சுழற்சி, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தின் வாயிலாகலாம் நமக்கு என்ன பலன்களை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் நாம் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம்.
முதல்ல சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் என்ன செய்ய போகிறாருங்கிறத பார்க்குறோம். சனி பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. அவர் 8ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய லக்னத்திற்கு அவர் 10ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். உங்களுடைய லக்னத்துக்கு அவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து அவர் உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் மார்ச் மாதத்துலேருந்து யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இது வரைக்கும் வராமல் இருந்துச்சோ அந்த சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. ஆக எனக்கு ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி வரல, அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டினால ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கும். எனக்கு முன்னோர்களுடைய சொத்துக்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவோ தன வரவோ இந்த வருஷம் இருக்குது. இது ரெண்டுக்குமே பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக உண்டு. இதுக்கு எதுக்குமே பாசிபிலிட்டிஸ் இல்லைங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பென்ஷன் பணம் வரல, அல்லது பிஎஃப் பணம் வராமல் இருக்குது, அரியர்ஸ் பணங்கள் வரல, இன்சென்டிவ் எதுவும் வராமல் இருக்குது, அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் உங்கள் சிம்ம லக்னத்துக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலே உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இந்த வருஷம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8 அப்படின்னாலே ஏதோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் என்பது இருக்குது. ஆகையினால நீங்கள் இந்த வருஷம் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்கறது திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் யாருக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இல்லை. அது மட்டும் இல்லை, 8ஆம் இடம் ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனம். பார்ட்னர்ஷிப்போடு யாராவது தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் உங்களுடைய பணம் பொருள் களவு போவதற்கு அல்லது திருடு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப பொறுமை, நிதானமாக இருங்க. இந்த சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள், சோர்சஸ் நிறைய அமையும். அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷம் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறையவே இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க, அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். லைஃப்பில் ரெண்டாம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒன்று நீங்கள் எதிலாவது முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, சனி பகவான் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவானும் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ மெயினாக இந்த வருஷம் நீங்கள் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அவசரப்பட்டு வேறு வேலை மாறுறது, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் மூவ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்ல ஒரு கம்பெனியில் பேர் போன கம்பெனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா பொறுமை, அவசரப்பட்டு வேறு கம்பெனி பேப்பர் போட வேண்டாம். அதற்கான சூழ்நிலைகள் இந்த வருஷம் ரொம்ப குறைவு உங்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ஜாப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இந்த வருஷம் இருக்குது. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, வேலையை பற்றிய ஒரு ஃபேரிங், ஒரு பயம், ஒரு மனக்குழப்பம் என்பது உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு லாங் லீவ் போடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. இதையெல்லாம் மீறி நம்ம சர்வீஸ் பண்ணக்கூடிய இந்த காலங்களில் பெரிய லெவலில் ப்ரொமோஷன் வரலன்னா பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட் வரலன்னா கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணலைன்னா அதுக்காக நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. வேறு ஏதாவது இன்சென்டிவ் கிடைக்கலன்னா பெருசாக கவலைப்படாதீங்க. போனஸ் கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க. நமக்கு ஜாப் இருக்கா, வேலை இருக்கா, அதை மட்டும் இந்த வருஷம் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வேலையில் மாறுறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான். இல்லைன்னா கிடைச்ச வேலையை ரொம்ப ரொம்ப தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்கனவே லவ் அஃபயர் இருக்கும், இல்லைனாலும் உங்களுக்கு லவ் அஃபயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் லவ் பிரேக்கப் ஆனால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது சனி பயிற்சிக்கு அப்புறம். அடுத்து இந்த சனி பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் எதுவும் நடக்காமல் இருந்தால் கண்டிப்பாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் நீங்களும் அடிக்கடி ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவீங்க. டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷத்தில் ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருக்குது, நான் பெரிய லெவலில் இஎம்ஐ கட்டுறேன், வட்டி கட்டுறேன், அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குன்னு யாரெல்லாம் கவலைப்படுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறையவே உண்டு. சனி பயிற்சிக்கு அப்புறம் கடன் மட்டுமல்ல, நோயுடைய தன்மை அதிகமாக இருக்குது. நோயினால் பெரிய லெவலில் நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறேன், கிரானிக்காக எனக்கு டிசீஸ் இருக்குது, அதிலிருந்து எப்போ எனக்கு விடுதலைங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் மார்ச் 29க்கு அப்புறம் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நோயிலிருந்தும் விடுபடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக சனி பகவானுடைய பார்வையினுடைய பலன் இருக்குது, என்னுடைய பலனை பார்த்தோம். இப்போ குரு பகவானுடைய பார்க்கிற போது உங்களுடைய சிம்ம லக்னத்துக்கு குரு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். லைஃப்பில் உங்களுடைய 11ஆம் இடம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகக்கூடிய விஷயங்கள். ஸோ லைஃப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு, முதல்ல என்ன சொன்னேன், நட்பு நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் புது நட்பு உங்களுக்கு குரு பகவானால் உருவாகும். அந்த நட்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சிம்ம லக்னத்தில் பிறந்த குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. அடுத்து குரு பகவானுடைய பார்வையினுடைய பலனை பார்க்கிற போது உங்களுடைய 3ஆம் இடத்தை அவர் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சிகள், எவ்வளோ தூரத்துக்கு இந்த வருஷம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே சித்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை நீங்கள் நம்பி இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகளாக இருக்கும். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இந்த வருஷம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இந்த வருஷம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் இந்த வருஷம் சொல்லணும். குறிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, நிறைய உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் சந்தோஷம், உறவுகளால் நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியம் இருக்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, மே மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கூடும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இதெல்லாமே இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆக குரு பகவான் இது மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு செய்வார். எல்லாவற்றிற்கும் மேலாக குரு பகவான் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை உருவாக்குவார். சுப காரியங்களை சுப நிகழ்ச்சி நடத்தி கொடுப்பார். ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸை உருவாக்குவார். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். அடுத்தபடியாக ராகு கேது என்ன செய்ய போகிறாங்கன்னா, ராகு உங்களுடைய 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். முதல்ல என்ன சொன்னேன்? நோய் குறையும்னு சொன்னேன். இப்போ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குன்னு சொல்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸை பாருங்கள். ஒரு பக்கம் சனியுடைய பலன், இன்னொரு பக்கம் குருவுடைய பலன், இப்போ ராகு கேதுகளுடைய பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் உங்களை இறையர்களால் அதிகப்படுத்துங்க. இந்த வருஷம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக நரசிம்மரையும் பெரிய லெவலில் வழிபாடு பண்ணுங்கள். அம்மனுடைய ஸ்தலங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. மே மாதத்துக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.